ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம டிஷ்ஷு செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லட்டு ரெசிபி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். 2 கப்பு நான் கடல மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நாம் பூந்தி போடுறதுக்கு கரைச்சிக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு திக்னஸாக 2 கப்பு கடல மாவு எடுத்து பூந்தி போடுறதுக்கு கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக கரைச்சி வச்சுக்கோங்க ஒரு பவுல்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து ஒரு லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து லட்டு செய்யலை வந்து சுகர் வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாக கொஞ்சம் இழுத்து கொடுக்கும். இந்த பதத்துக்கு நம்ம வந்து கடல மாவை வந்து கரைச்சி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். சர்க்கரை பாகு தயார் பண்ணலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வானல் வச்சுருக்குறோம். அதில் 2 கப்பு வந்து கடல மாவு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இது வந்து 1/2 கிலோ சர்க்கரை நம்ம இந்த தவாவில் போட்டு சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப வேணாம். சீக்கிரம் அப்போ தான் பாகுப்பதம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை பாகில் லைட்டாக நான் ஃபுட் கலர் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்திக்கோங்க. சர்க்கரை பார்த்திங்களா நல்லா கரையுது, கரைஞ்சி வரட்டும். இப்போ சர்க்கரை பாகு பாருங்கள் நல்லா வந்து பொங்கி வருது. இதுக்கு ரொம்ப வந்து கம்பி பதம் தேவையில்லை, ஒரு கம்பி பதம் அளவு போதும். இன்னும் கொஞ்சம் வந்து திக்கு ஆகட்டும். தண்ணியெலாம் கொஞ்சம் வந்து ட்ரை ஆகி இன்னும் கொஞ்சம் பாகுப்பதம் வரட்டும். இப்போ பாருங்கள் சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இதை நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் ஆறட்டும், தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா? இப்போ கனமான ஒரு வடை சட்டி வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் ஆயில் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்ற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நான் வந்து ஒரு சல்லி கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கரண்டி கடல மாவு ஊற்றி இப்படி வந்து ரவுண்டாக தேய்ங்க. அதில் கீழே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீட்ஸாக வந்து நமக்கு வந்து காரா பூந்தி விடுவோம். இப்போ பாருங்கள், ஒரு செட்டு நம்ம வந்து போட்டாச்சு. இது வந்து நல்லா வந்து மொருக விடக்கூடாது. ஒரு அரைவாசி வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கையிலேயே எடுத்துடலாம் நம்ம.
எடுத்துட்டிங்கன்னா தான் அந்த பாகில் வந்து நல்லா ஊறும். நமக்கு காரா பூந்தி வேணும்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா வந்து கொதி வர விட்டு தனியாக அதை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ பூந்தி செய்கிறதுனால கொஞ்சம் வந்து மெது மெதுன்னு இருக்கையிலே நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பதம் நமக்கு போதுமானது. இப்போ எடுத்துடலாம் இதை. இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டாவது அடசல் ஊற்றுறேன். இதே மாதிரி எல்லா மாவும் நம்ம வந்து காரா பூந்தி போட்டு எடுத்துக்கலாம். எடுத்து பிளேட்டுக்கு பாருங்கள், அந்த மாதிரி மாற்றி வச்சுருக்கிறேன். ஃபுல்லாக எல்லாம் எடுத்து போட்டு வச்சு மிக்சி ஜாடியில் அடித்து தான் நம்ம வந்து வெள்ளைப்பாகில் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த காரா பூந்தி வந்து நான் வந்து பாகில் சேர்த்திக்கிறேன். எனக்கு இதே போதுமானது. உங்களுக்கு இன்னும் நைஸாக சின்ன சின்னதாக பீட்ஸ் வேணும்னா மிக்சியில் போட்டு அடித்து நீங்கள் பாகில் சேர்த்திக்கோங்க. நான் இப்படியே இதில் சேர்த்திக்கிறேன். நான் எல்லா காரா பூந்தியும் பாகில் வந்து சேர்த்திட்டேன். இது வந்து இப்படி வந்து நல்லா கிளறிக்கோங்க. கிளறி இது ஒரு 1/4 மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும். ஊறின வாட்டி நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த வந்து நெய் காஞ்சனுமே இந்த முந்திரி திராட்சையை அது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து நீங்கள் வந்து நல்லா பொன்னிறமாக நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக முந்திரி திராட்சை வறுத்து வந்துருச்சு பார்த்திங்களா? இந்த மாதிரி செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து பாகில் இருந்து பாகில் நல்லா ஊறிடுச்சு பார்த்திங்களா? இது நல்லா வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு பதமாக இருக்குது பார்த்திங்களா? இப்போ இதில் வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஏலக்காய் வந்து 1 ஸ்பூன் சர்க்கரை போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்தோம் பார்த்திங்களா, ட்ரை ஃப்ரூட் அதையும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கூட வந்து நான் பூசணி விதையும் சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உருண்டை பிடிக்க போகிறோம். பார்த்திங்களா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான லட்டு வந்து நல்லா வந்து ஒரே ஈவனாக ஒரே சைஸாக பிடிச்சி வச்சுட்டேன். 2 கப்பு கடல மாவு, 2 கப்பு சுகர், இதை வச்சே சூப்பரான ஒரு 20-25 பீஸ் வந்து வீட்டில் நாமளே தயார் பண்ணலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.